இதோ இந்த தெரியுது பாத்தீங்களா, அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோல வரக்கூடிய நபருடைய பெயர் வந்து கொளஞ்சி. என்னடா சினிமால நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படியே ரியல் லைஃப்ல வந்து நடந்துட்டு வருது அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து நான் சொல்லக்கூடிய சம்பவம் உங்களை வந்து யோசிக்க வைக்கும். ஆக்சுவலா kallakurichi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைக்கொட்டாலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வந்து மேல இருக்காரு பாத்தீங்களா கொளஞ்சி அப்படிங்கிற ஒரு நபர் தான். அவருடைய பேர் வந்து கொளஞ்சி. ஸோ அவருக்கு வந்து ஒரு மனைவி வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுடைய மனைவி வந்து இவர் வீட்டில் இல்லாதப்போ ஸோ அந்த பகுதியை சார்ந்த ஒரு நபரோட மொட்டை மாடியில வந்து அவங்க தனிமையில இருந்திருக்காங்க. ஸோ இதை வந்து நேர்ல பார்த்த கொளஞ்சி அவர்கள் வந்து ரொம்ப கடுமையாக கோவப்பட்டு ரெண்டு பேருமே சம்பவத்துல வெட்டி அவங்க ரெண்டு பேருடைய தலையை வந்து வெட்டி ஒரு பைக்குள்ள போட்டுக்கிட்டு போலீஸ்ல போயிட்டு சரண்டர் ஆயிருக்காருங்க. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் வந்து போய் விரைஞ்சு அங்க பார்த்தா ரெண்டு பேருமே அங்க முண்டமா கிடக்குறாங்க, தலை இல்லாம. ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து போலீஸ்ல வந்து சரண்டர் ஆயிருக்காரு. ஸோ கேட்டதுக்கு இது போன்ற ஒரு விஷயம் என்பது சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்ல இது போன்ற நியூஸ் எல்லாம் கேட்கும்போது. நான் முதல்லயே சொன்னேன் பாத்தீங்களா, என்னடா படத்துல வரதெல்லாம் தத்ரூபமா நடந்துகிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி. நம்ம வந்து அஞ்சாதே படம் பார்த்திருப்போம். அந்த படத்தோட ஒரு சீன் வரும், இந்த மாதிரி என்னுடைய பொண்டாட்டி வந்து என் ஃப்ரெண்டு கூட ஒன்றா இருந்தா ஸோ நான் தலையை வெட்டி கொண்டு வந்துட்டேன்னு தலையை தூக்குவோம். ஸோ அதே மாதிரியான ஒரு சம்பவமாக தான் இது வந்து நிகழ்ந்திருக்குன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுதுங்க. இந்த இடத்துல வந்து இது போன்ற பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக என்ன அமைகிறது என்றால் இந்த தகாத உறவு. திருமணம் ஆன பிறகு ஸோ வேற ஒருத்தவங்க கூட வந்து தகாத உறவு, இது போன்ற தவறான செயல்கள் வந்து ஏற்படுறதால் தான் ட்ரிகர் ஆகி ஸோ இவ்வளவு கொடூரமான சம்பவங்கள் என்பது அரங்கேறுது. இப்போ கூட ரீசெண்டா பெங்களூர்ல ஒரு பெண்ணோட வாயில வெடி வச்சு சாகடிச்சிருக்கான். அந்த பெண்ணுக்கு வந்து ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்கு, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து துபாயில இருக்காங்க. ஸோ இது போன்ற தகாத உறவால தான் இந்த இடத்துல வந்து பல உயிர்கள் என்பது போயிட்டு இருக்கு, சில பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து தகாத உறவு என்பதுதான் தவறு, பிரச்சனை எல்லாமுமே. ஸோ இதுதான் முக்கியமா கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிட்டு போயிடுங்க.